Armstrong அவர்கள் கொல்லப்பட்ட செய்தியை கேட்டது நான் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன். உள்ளபடியே முதல்வர் இந்த வார்த்தையை சொன்ன பிறகுதான் எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. எப்பா நான் அதிர்ச்சி அடையலாம், நீங்க அதிர்ச்சி அடையலாம். ஒரு முதல்வருக்கு அவர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய காவல்துறை செயல்படாம போயிருக்கு, இப்படி ஒரு தலைவரை கொன்னுட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி வந்த பிறகுதான் விஓக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள், ராணுவ வீரர்கள் வெட்டப்பட்டார்கள். இங்கே மாணவர்கள் வந்து கஞ்சா போதை போட்டுக்கிட்டு போலீஸை வெட்டினாங்க. பெத்த தாயை கொண்டு நடுவீட்டில் போச்சு வச்சான். பெத்த அப்பனுக்கு வந்து கள்ளச்சாரத்தை கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் 10 லட்சம் கொடுக்குறது கள்ளச்சாரம் குடிக்க வைக்கிறான். விஓக்கள் வெட்டப்பட்டார்கள், இப்போ ஊடகவியலாளர்கள் வெட்டப்பட்டார்கள், அரசியல்வாதிகள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டுக்கிட்டே வருகிறார்கள் பொழுது இதை தாண்டி ஸ்டாலின் என்ன முன்னெடுப்படுத்தார்? இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு விஷயம் டெட்ரா பேக் அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படின்னும் பொழுது திராவிட மாடல், இதுதான் திராவிட மாடல். Amstrong அவர்கள் கொல்லப்பட்டது ஸ்டாலின் தொகுதியில். முதன் முதல்ல Amstrong அவர்கள் திமுகவை எதிர்த்து தான் கவுன்சிலர் நின்று ஜெயிச்சார் சுயேட்சையா. இதோட கூடுதலான ஒரு தகவல், 2011 ஸ்டாலினை நேரடியாக எதிர்த்து எம்எல்ஏவை போட்டியிட்டவர். நாளைக்கு இந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்கு என்ன செய்வீங்க? RS Bharathi மாதிரி ஒரு ஆளை வச்சு நாய் கூட பிஏ பட்டம் வாங்குன்னு பேச வைப்பீங்க. எந்தெந்த நாய் பிஏ பட்டம் வாங்குச்சுன்னு சொல்ல முடியுமா அவரால்? அது எப்படிங்க கர்நாடகாவில் இருக்க காங்கிரஸ் எடுக்குது, உங்களால் எடுக்க முடியல? அப்போ சாதியவாரி கணக்கெடுப்பு எடுத்தா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலித்தர்களும் சிறுபான்மை லிஸ்ட்லேயே வரமாட்டாங்க, பெரும்பான்மையாக மாறிடுவாங்க. அவர்கள் வந்து இங்கே ஒடுக்கப்பட்ட சமூகம் இல்லாமல் அவர்கள் வேற மாதிரி மேலோங்கி வந்துருவாங்கன்றதை திட்டமிட்டு ஸ்டாலின் அவர்கள் தடுத்து நிப்பாட்டி இருக்கிறான்றதான குற்றச்சாட்டு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய கொலையை செஞ்சுட்டு அசால்ட்டை வந்து சரணடைகிறானுங்க. அப்போது எவனை சரணடைய வைக்கணும், யாரை எப்போ செய்ய வைக்கணும், என்னென்ன பண்ணணும், ப்ரீ பிளான்டாக பண்ணிட்டு 2 மாதம் ஸ்கெட்ச் எடுத்து ஒருத்தர் வந்து செய்கிறாங்க. ஸ்விக்கி சொமோட்டோ காஸ்டியூமில் வராங்க. அங்கே காவல்துறையால் பொருத்தப்பட்ட சிசிடிவி மட்டும் வேலை செய்யாமல் போயிருக்கு. ப்ரைவேட்டில் உள்ளவங்க சிசிடிவி வேலை செய்யுதுனாக்கா இதில் செயல்பட்டது கூலிப்படையா காவல்துறையா? ஏன் இதை தானே இன்னைக்கு எல்லா கட்சியும் குற்றச்சாட்டு வைக்குது. பாமகலேருந்து அதிமுகலேருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இப்போ சமூக நீதின்ற கொள்கையின் அடிப்படையில் செயல்படுறவங்க இப்படி தான் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சமூக நீதியை தொடர்ந்து சவப்பெட்டில் ஏற்றுனது தான் இப்போ உங்களால் சொன்னேனே சார்.
இப்போ இதன் மூலமாக ஆளும் அரசுக்கு சட்ட ரீதியாக ஆட்சிக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி ஏற்படும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்க வெக்கம் இல்லாமல் ரகுபதி இப்போ ஒரு மேட்ரு பேசி வச்சிருக்காருங்க. சட்டத்துறை அமைச்சர் தானே அவர். எடப்பாடி சொன்ன அந்த கண்டனத்துக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, சாவு வீட்டில் எலவு வீட்டில் வந்து அரசியல் பண்ணாதீங்கன்றாரு. எப்படி உங்களால் அந்த வார்த்தையை சொல்ல முடியுது? ஏண்டா
ஆட்சிக்கு பங்கம் ஏற்படும் வகையில் அடுத்த சில மூமெண்ட்ஸ்லாம் மேலேருந்து இருக்குமா? இப்போ ஆளுநராக இருக்கலாம், மத்தியிலேருந்து இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமா, வாய்ப்பு இருக்கிறதான்னு கேட்குறேன்.
டப்புன்னு போய் யோசிக்காம காலில் விழுந்துருவாங்க பிஜேபி காலில். நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் Armstrong அவர்களுடைய மரணம் குறித்து பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். சொன்ன மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஒரு ரவுடிகளால் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது இது ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சென்னையில் அதுவும் நிறைய நிறைய பேர் மக்கள் நடமாட்டம் இருக்கிற பகுதியில் இப்படி ஒரு சம்பவம். இதில் உள்ளார்ந்து பேசுறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் பற்றின உங்களோட பார்வை?
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்கதையாக இது போல கொலைகள் அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. தமிழ்நாடே ஒரு கொலைகார நகரமாக மாறிக்கொண்டே வருகிறது. அதாவது சென்னை மட்டும்தான் முதல்ல வந்து தலைநகரம் தான் தருதலை நகரமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொலைகார கூடாரமாக மாறிக்கொண்டே போகிறது. ஒரு பக்கம் போதைப் பொருளில் வந்து உச்சபட்சம் தொட்ட ஒரு மாநிலமாக போயிட்டு இருக்கு. அப்போ கொலையும் போதையும் மட்டுமே தமிழ்நாட்டிலும் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கு இந்த ஆட்சிக்கு வந்த பிறகுன்னு பார்த்தாக்கா, சாதிய படுகொலையும் தனியாக ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, சாதிய தாக்குதல் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குன்னு பொழுது தனிப்பட்ட முறையில் Armstrong என்ற நபர் வந்து எப்படிப்பட்ட நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 100 200 கிடையாது, பல ஆயிரக்கணக்கான அட்வொகேட்டை உருவாக்கின ஒரு நபர், வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்கார். தன்னை நாடி வந்த எல்லா நபர்களையும் எப்படின்னாக்கா ஆயுதத்தை கையில் கொடுக்காமல் தலித்தின தலைவராக இருந்து அம்பேத்கரின் வழி வந்தவர் சட்ட புத்தகத்தை கையில் கொடுத்து அத்தனை நபர்களை இன்றைக்கு அட்வொகேட்டாக உருவாக்கியிருக்காருன்னா அந்த பெருமை அவருக்கு தான் சேரும். ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், அண்ணா, பெரியார், கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர், கக்கன், காமராஜன் இது போன்ற எந்த தலைவர்களும் செய்யாத ஒரு முன்னெடுப்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்கிறாருன்னா அது டெட்ரா பேக் கொண்டு வருவதற்கான முன்னெடுப்பு. ஆனால் இந்த பக்கம் நீங்கள் பாருங்கள், Armstrong என்ற ஒரு நபரை தேடி வந்த அத்தனை மாணவ பிள்ளைகளையும் அத்தனை தம்பிகளையும் வந்து அரசியல் பழகு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அரசியலை பழகி வைத்து ஆட்சி அதிகாரத்தில் கை வைக்கணும். நம்ம வந்து அதிகாரமிக்க நபர்கள் இங்கே ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பக்கபலமாக நாங்கள் நிற்கணும்னு சொல்லிட்டு ஒரு 5000 வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்காருன்னா இவர் தானே ஒரு நல்ல ஒரு தலைவர். இந்த தலித்தின தலைவர் உருவாவதை தொடர்கதையாக தமிழ்நாடு வந்து விரும்பாத ஒரு வண்ணமாக போய் கொண்டிருக்கிறது இந்த திராவிட ஆட்சியில் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய பெண்மணி இந்த கொலை உண்ட பொழுது அவங்க கொடுத்த நேர்காணலே அவங்க கத்திக்கிட்டு சொல்றாங்க, இன்னும் எத்தனை தலித்தின தாலிகளை அற்பீர்கள் இந்த திராவிட மாடல்னு கேட்குறாங்க. அப்படின்னும் பொழுது இதில் ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயமா நான் எதை பார்க்குறேன்னா, உளவுத்துறை ஒன்றல்ல ரெண்டல்ல 3 முறை உங்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்தும் அலர்ட் பண்ணியும், அதாவது இவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, ஆம்ஸ்ட்ராங்குடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அவர் கொலை செய்வதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குன்னு சொன்ன பிறகும் காவல்துறை வந்து இன்னைக்கு வந்து அந்த நடவடிக்கை எடுக்கலை. இவ்வளோ பெரிய நபர்கள் வந்து இன்னைக்கு அவர் உயிரை காவு கொடுத்து விட்டு அவர் இறந்த பிறகு ஆயிரக்கணக்கான போலீஸை குவிக்கிறீங்க. இங்கே தோளாம் துரத்தையெல்லாம் நாட்டுக்கு ஒன்றும் செய்யாதவன்லாம் PS வாங்கி வச்சுட்டு சுற்றுறான், புரியுதுங்களா? அப்போ இந்த சமூகத்திற்காகவும் இந்த மக்களுக்காகவும் போராடக்கூடிய நபர்களுக்கு ஏன் ஒரு PS கூட கொடுக்கல நீங்கள்? அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு
இல்லை, அவர் எப்போதுமே வந்து ஒரு தன்னை சுற்றி இருக்கிற கட்டமைப்புன்றது அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படாதவாறு அவரே செட் பண்ணி தான் வச்சிருப்பாரு. பட் இந்த முறை இந்த மாதிரி தவறு நடந்திருக்கு அப்படின்னு. அதான் அவரை பற்றி தெரிஞ்சவங்க சொல்கிறவங்களே இப்படி தானே சொல்கிறாங்க.
அவர் கூட இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் அட்வொகேட்ஸ், ரவுடிங்க கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் கூட வந்து ஏன் நெருங்க முடியாதுன்னு சொல்றாங்கன்னா, எப்பயுமே ஒரு அட்வொகேட்ஸ் 150 பேர்கிட்ட இருப்பாங்க அவர் கூட. ஏன்னா அவர் அந்த மாதிரியான கட்டமைப்பை தான் உருவாக்குனாரு. அட்வொகேட் கையில் துப்பாக்கி இருக்குமா, அருவா இருக்குமா, ஏதாவது இருக்குமா உங்கள்கிட்ட? அப்போது ஒரு காவல்துறை என்ன செஞ்சிருக்கும்னாக்கா, நீங்கள் அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அந்த உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்த பின்னாவது நீங்கள் வந்து போலீஸ் கொடுத்துருக்கணும். கொடுக்க தவறிட்டீங்க. இன்றைக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் இது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதில் நீங்கள் விஜய் சொன்ன வார்த்தையை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, சமரசம் இல்லாமல் இந்த குற்றவாளிகளை நீங்கள் வந்து கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே சமரசம் நடந்த பிறகுதான் அந்த கொலை நடந்திருக்கு. காவல்துறையிடம்னு ஒரு டீம் சமரசம் பண்ணாமல் எப்படி வந்து இது சாத்தியப்படும்? உளவுத்துறையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆட்சி எப்போ வேணா மாறும்.
இல்லை, அப்போ காவல்துறைக்கு இது முன்னாடியே தெரியுன்றீங்களா? ஐ மீன் எக்ஸாக்டாக இந்த டைமில் இப்போ ஏதாவது இப்படி பிளான் பண்ணியிருக்காங்க, இந்த அன்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது காவல்துறைக்கு தெரியுன்றீங்க.
தெரியாம எக்ஸாக்டாக தெரியுதோ இல்லையோ, போட போகிறாங்கன்னு தெரிஞ்சிருக்குல்ல, அவரை கொல்ல போகிறாங்க 3 வாட்டி அலர்ட் கொடுத்துருக்கல உளவுத்துறை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த லோக்கல் போலீஸ்க்கும் உளவுத்துறைக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னாக்கா, உளவுத்துறை எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் சரி வராட்டியும் சரி அவர்கள் வேலையை சரியாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எந்த நொடியில் வேணால் ஆட்சி மாறும், காட்சி மாறும். அப்போ உளவுத்துறைக்கு தான் முதல் கேள்வி வரும் எந்த பிரச்சனாலும் பொழுது உளவுத்துறை அவர்களுடைய பங்கை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கு உளவுத்துறை செஞ்ச பிறகும் இந்த மாதிரியான ஒரு குற்றம் நடந்திருக்குல்ல, இதைத்தான் நீங்கள் வந்து போதைப் பொருளையும் ஒப்பிட்டு பாருங்களேன். ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் எந்த அளவுக்கு அவன் வந்து மெத்தை வந்து கடத்தி கொண்டு போய் சர்வதேச நாடுகள்லாம் கொண்டு போய் விட்டுருப்பான். அவன் வருவதற்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மெத்து கிடையாது, வந்த பிறகு தமிழ்நாட்டில் மெத்து இல்லாத இடமே கிடையாது. போது இதையும் உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்துருக்குமானால் எப்படி காவல்துறை இவங்க மௌனிக்க வைக்கிறாங்க நீங்கள் பாருங்க. ஒரு கண்டக்டரும் ஒரு போலீஸும் சண்டை போட்டப்போ வந்து கட்டுப்படி வைத்தியம் போட வச்சு போலீஸ் அவங்க மீது போட்ட வழக்கை வாபஸ் வாங்க வச்சிங்க. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வந்த பிறகு நீங்க பாருங்க, விஏக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள், ராணுவ வீரர்கள் வெட்டப்பட்டார்கள், பத்திரிகைக்காரர்கள் வெட்டப்பட்டார்கள். இங்க இன்றைக்கு இதோடைய வரிசையில நீங்க இப்ப என்ன வந்து நிக்குது பாருங்க. ஒரு அரசியல் கட்சி, ஒரு தேசிய கட்சியோடைய மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காருன்னும் பொழுது நாளைக்கு இதே நிலைமை தான் எல்லா பக்கமும். இன்னொரு பக்கம் பாருங்க, சாதிய ரீதியான படுகொலை, சாதி ரீதியான அடக்குமுறை, கோயிலுக்குள்ள போக முடியாத திறந்தா பிரச்சனை வருது. இந்த பக்கம் பாருங்க, மலத்தை கலந்து வேங்க வேலை கொடுத்து வைக்கிறீங்க, அதுக்கான எந்த தீர்வும் எட்டப்பட மாட்டீங்க. இந்த பக்கம் பாருங்க, பெருவெள்ளத்தில் ஒரு பக்கம் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இந்த போதை கலாச்சாரத்தில் உச்சபட்சமாக என்ன போயிருக்குனாக்கா, கள்ளச்சாராய மரணம் நடந்த பிறகு கவர்மெண்ட்டே 10 லட்சம் கொடுக்குதான்னு சொல்லி பெத்த அப்பனுக்கு கொண்டு போய் சாராயம் கள்ளச்சாராயம் வாங்கி கொடுத்துருக்கான் ஒருத்தன். கரெக்டுங்களா? செத்து போயிட்டா 10 லட்சம் வரும்னு சொல்லி புள்ள கொடுக்குற கொண்டு நிலைமைக்கு கொண்டு போயிருக்கீங்க. பெத்த தாயை கொண்டு நடு வீட்டில் புடைச்சி வச்சிருக்காங்க கஞ்சா போதையில் பொழுது. இப்படியாப்பட்ட ஒரு ஆட்சி முறையை குடித்து கொண்டு இன்னைக்கு ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு முதல்வர் அவர்கள், Armstrong அவர்கள் கொல்லப்பட்ட செய்தியை கேட்டது நான் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன். உள்ளபடியே முதல்வர் இந்த வார்த்தையை சொன்ன பிறகுதான் எனக்கு அதிர்ச்சியா இருந்தது. எப்ப நான் அதிர்ச்சி அடையலாம், நீங்க அதிர்ச்சி அடையலாம். ஒரு முதல்வருக்கு அவர் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காவல்துறை செயல்படாம போயிருக்கு. இப்படி ஒரு தலைவரை கொன்னுட்டு இருக்காங்க, அவர் தலித்தின தலைவராக வந்தவரை கொன்றுக்காரன விஷயம் கேட்டு நாங்க அந்த அதிர்ச்சி அடைஞ்சேன்னு அவர் சொன்னார்னாக்கா, அப்ப முழுக்க முழுக்க காவல்துறை உங்க கட்டுப்பாட்டில் இல்லைன்னு தெரியுதா இல்லையா? இப்போ அதே வார்த்தை பாருங்களேன், அண்ணனுக்கு தங்கச்சி அப்படியே மாறாம தங்கச்சி அதே வார்த்தை, Armstrong அவர்கள் கொலை செய்யப்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது. கரெக்டா? அண்ணன் தங்கச்சி பேசி வச்சுட்டு ஒரே மாதிரி கொடுக்குறாங்களா? மகன் என்ன சொல்லியிருக்காப்புல?
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அந்த தளத்தில் வந்துட்டு ஒரு பேரிழப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நிறைய பேர் குரல் கொடுத்தவர், நிறைய பேரை வந்து முன்னேற்றி விட்டவர் அப்படின்ற வகையில் அவர் சொல்லியிருக்கிறாரு.
நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, கொல்லப்பட்டது ஸ்டாலினுடைய தொகுதியில், கரெக்டுங்களா? Amstrong அவர்கள் கொல்லப்பட்டது ஸ்டாலின் தொகுதியில். முதன் முதல்ல Amstrong அவர்கள் திமுகவை எதிர்த்து தான் கவுன்சிலர் நின்று ஜெயிச்சார் சுயேட்சையா. இதோட கூடுதலான ஒரு தகவல், 2011 ஸ்டாலினை நேரடியாக எதிர்த்து எம்எல்ஏவை போட்டியிட்டவர். அப்போ ஒரு தலித் வந்து நமக்கு சரிசமமாக வளர்ந்து வரானா, அதனால வந்து அவன் வந்து இங்கே இருக்கலாமா அப்படின்ற மாதிரியான கோணத்துலலாம் நீங்கள் கொண்டு போறீங்களான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் இப்போ கேள்வி எழுப்புறாங்கல்ல. ஒரு தலித்தின தலைவர் வளர்வது உங்களுக்கு பிடிக்கலையா? அப்படி வளர்ந்தால் அவன் திமுகவுக்கு முட்டு கொடுக்கணுமா? அப்படி இல்லாட்டி அவருக்கு உயிருக்கு இங்கே பாதுகாப்பு இருக்காதான்னு சொல்லி இன்னைக்கு இபிஎஸ் அவர்களும் கண்டன குரலை பதிவு பண்ணியிருக்காரு. அண்ணாமலைக்கு அதை கண்டன குரல் கொடுத்துருக்காங்க. அண்ணன் சீமான் கொடுத்துருக்காப்புல, விஜய் கொடுத்துருக்காப்புல, அண்ணன் திருமாவளவன் நேரடியாக சென்று கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு சரணடைஞ்ச குற்றவாளிகள் எல்லோரும் ஒரிஜினலான குற்றவாளி இல்லைன்னு சொல்றாரு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த முகத்திரையை கிழிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்குன்னு சொல்றாரு. அப்போ ஒரு தலித் தலைவர் மேல் நோங்கி வர்றது அது நல்லா யோசிச்சு பாருங்க. இங்கே சாராயத்தை ஊற்றி கொடுக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கட்டும், சாதிய படுகொலை ஏற்படுத்தி கொடுத்து ஒரு வன்முறை ஏற்படுத்துவதாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக பள்ளிகளில் நடக்கக்கூடிய சாதிய அடக்குமுறை நீங்கள் பார்க்குறீங்களா, மாணவர்களுக்குள்ள தாக்கிக்கிறாங்கல்ல, அது எப்படி வெறும் அரசாங்க பள்ளியில் மட்டும் நடக்குது? ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் நடக்கவே இல்லை? நல்லா யோசிச்சு பாருங்க. அதே ஊரில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் நடக்கல, அதே ஊரில் இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடம் நடக்கல. யார் இதை திட்டமிட்டு அரங்கேற்றுறது? எந்த அரசியலுக்காக அரங்கேற்றுறீங்க? நாளைக்கு இந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்கு என்ன செய்வீங்க? RS Bharathi மாதிரி ஒரு ஆளை வச்சு நாய் கூட பிஏ பட்டம் வாங்குன்னு பேச வைப்பீங்க, கரெக்டுங்களா? எந்தெந்த நாயெல்லாம் பிஏ பட்டம் வாங்குச்சுன்னு அவரால் சொல்ல முடியுமா? அல்சேஷனா டாபர் மேனான்ட்டு சொல்லுவார் அவரு. இது நீங்க இந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்கு நாளைக்கே திமுக சில நபர்களை வச்சு ஆபாசமாகவோ இல்லை சித்தரிச்சோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நபரை போல வச்சு மடைமாற்றுவீங்க. இன்னைக்கு அவர் கொல்லப்பட்ட பிறகு அவர் வீட்டை சுற்றி 500 போலீஸ், ஹாஸ்பிட்டலில் 1000 போலீஸ், 10,000 போலீஸ் இறக்குறீங்களே, அவர் உயிரோடு இருக்கும்போது ஏன் அவரை பாதுகாக்க தவறி இருக்கீங்க? அப்போது உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது?
இந்த விஷயத்துல நீங்க பதிவு பண்றது அந்த ஒரு தலித்தின தலைவர் வந்து மேலே வர்றது பிடிக்கலன்ற ஒரு பார்வை நீங்க வைக்கிறீங்க. ஆனா இது ஒரு முன்பகை காரணமாக இப்போ கடந்த ஆண்டு கொல்லப்பட்ட ஆற்காடு சுரேஷ் அவருடைய இப்போ தம்பிகள் அவங்க சேர்ந்தவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறாங்கன்றதான் இப்போ கைது செய்யப்பட்டவர்களுடைய வாக்குமூலமாகவும் இருக்கிறது. அவரோட பிறந்த நாள்லயே கரெக்டாக நடந்துடுச்சு, பிறந்த நாள் அல்லது நினைவு நாளில் பண்ணணும்னு நினைச்சோம், அதே மாதிரி பிறந்த நாள் நடந்துருச்சுன்றது. அப்போ இது வந்து ஒரு முன்பகை காரணமாக நடந்த ஒரு விஷயமாக தானே அப்போ பார்க்கணும்னு தோணுது.
முன்பகையில் ஒரு கொலை நடக்க போகுதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் மூடிக்கிட்டு இருப்பீங்களான்னு நான் கேட்குறேன். நீங்கள் அவங்களுடைய
இல்லை, நீங்க ஒரு அரசியல் ரீதியான காரணம் வச்சதுனால நான் சொல்றேன்.
கோணத்தின் படியில பார்த்தா கூட முன்பகையினால ஒரு கொலை நடக்க போகுதுன்னு உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்த பிறகும் நீங்கள் ஏன் மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? நீங்கள் ஒரு ஆட்சியாளர்களுக்கு வந்து உங்கள் கையில் ஆட்சி ஒப்படைச்சோம்னா அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு, காவல்துறையை கையில் வைத்துக்கொண்டு எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் பார்த்துக்கணும். இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு கெடாமல் பார்த்துக்கணும். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அவருடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும், அவர் உயிருக்கான உத்தரவாதத்தை நீங்கள் ஏற்படுத்தணும். இன்றைக்கு இந்த மோசமான இந்த ஆட்சியினால இது யாருக்கு பெரிய தலைவலி சொல்லுங்க? இந்த கொலை நடந்ததுல, இந்த கொலையில ஸ்டாலின் போற போக்கில் தட்டி விட்டு போயிடுவார். ஏன்னா அவர் ஆட்சி வந்த பிறகு தொடர்ச்சியாக எல்லா வகையிலும் ஒரு மரணங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. எதுல வேணாலும் மரணம் நடக்கும்.
இல்லை, இந்த விஷயத்துல எப்படி நடக்கும்? இப்போ மாயாவதி அவர்களே நாளைக்கு இங்க வரதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தேசிய கட்சின்ற போது இது வேற மாதிரியான ஒரு கவனம் பெறும் இல்லையா? அப்போ இதை எப்படி முதல்வர் அவர்கள் அப்படி பண்ணிட்டு போக முடியும்?
அதுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு தான் நானே வரேன். ஏன்னா இவருக்கு இதை பற்றி பெரிய கவலையே கிடையாது. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஸ்டாலினோட செஞ்ச ஆட்சி முறையில் எந்த அளவுக்கு யாருக்கு ரொம்ப பெரிய பின்னடைவுனாக்கா இவர்கள் செய்யக்கூடிய ஆட்சியை ராகுல் காந்தி. தமிழ்நாட்டில் ஒழுங்காக நீங்கள் ஆட்சி கொடுக்க துப்புள்ள உங்கள் கூட கூட்டணியில் இருக்க ஒரே காரணத்திற்காக ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் தலைகுனிவை சந்திக்கிறார். மணிப்பூரை பற்றி அவர் பேசும் பொழுது அவர்கள் பிஜேபி நபர்கள் எழுப்பிய ஒட்டுமொத்த குரலும் கேள்வியும் என்னவாக இருந்ததுன்னா, தமிழ்நாட்டில் நீங்கள் கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திமுக திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு அந்த ஆட்சியில் 59 பேர் வந்து நீ கள்ளச்சாராய மரத்தில் இறந்துருக்காங்களே, அதை பற்றி பேசுங்கள் ராகுல் காந்தின்னு சொன்னாங்க போது அவரால் பேச முடிஞ்சுச்சா? இன்றைக்கு மறுபடியும் இன்றைக்கு மாயாவதி வந்து அவர் ஏற்கனவே வந்து கண்டனத்தை பதிவு பண்ணிட்டாங்க. நாளைக்கு நேரடியாக வரார்கள். நாளைக்கு இதே பிரச்சனை நாளைக்கு நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும். நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது ஒரு தலித்தின தலைவர், இன்றைக்கு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் தமிழ்நாட்டில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அதுக்கு முன்னாடி அதிமுகவை சேர்ந்த சண்முகம் என்ற நபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதுக்கு முன்னாடி காங்கிரஸை சேர்ந்த மாவட்ட செயலாளர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அப்போ தொடர்ச்சியாக அரசியல் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களும் இங்கு காவு கொடுக்கப்படுகிறார்கள் பொழுது இதை குறித்து பேசுங்கள். நாளைக்கு ராகுல் காந்தி பேசுவார்ல. இன்னைக்கு ராகுல் காந்தி நேரடியாக Twitter ஒன்றில் பதிவு போட்டிருக்காரு. அவர் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து தமிழ்நாடு அரசு ஒழுங்கான முறையில் கையாளணும். ரெண்டாவது செல்வ பெருந்தகைகிட்ட பேசியிருக்காரு. அண்ணன் செல்வ பெருந்தகைகிட்ட பேசுனது மட்டும் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியார்ட்ட பேசுவதற்காக அவங்க முயற்சி எடுத்திருக்க பொழுது அவங்க மொபைல் ஃபோன் அவங்க இந்த துக்க நேரத்தில் கையில் வச்சுட்டு இருக்க முடியாதனால தொடர்பு கொள்ள முடியல. அப்போ செல்வ பெருந்தகைகிட்ட சொல்லி நேரடியாக போய் நீங்கள் நேரில் போகும்பொழுது மொபைல் கொடுங்க, நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு திமுக வந்து நல்ல உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு அவர் விருப்பப்படுறாரு. ஆனால் திமுக உரிய நடவடிக்கை எடுக்குதா? ஒரு சம்பவம் நடந்த பிறகு நீங்கள் வந்து நல்லா பாருங்க, ஒரு ட்விட்டு போட்டால் உங்களால் தூக்கி அரெஸ்ட் பண்ண முடியுதுல்ல, ஒரு ட்விட்டு போகிறவனா தூக்கி அரெஸ்ட் பண்ண முடியுது. இவ்வளோ பெரிய உளவுத்துறை இன்ஃபர்மேஷன் கொடுத்தும் இது வந்து நாளைக்கு வந்து சாதி ரீதியான ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும்ன்றது தெரியும். ஒரு கட்சியோட மாநில தலைவர் மூலம் அது அரசியல் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் தெரியும். இவ்வளோ பெரிய எதிர்கட்சிகள் இத்தனை நபர்கள் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் கேள்வி எழுப்புவாங்கன்னு தெரியும். இது நாடாளுமன்றத்துக்கு ராகுல் காந்தி வரைக்கும் பின்னடைவு ஏற்படும் தெரிஞ்சு நீங்கள் அமைதியாக உட்காந்துருக்கீங்க. காவல்துறை வந்து அவருக்கு வந்து 200 250 மீட்டரில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு நீங்கள் வந்து முன்னக்கூட்டியே அறிக்கை கொடுத்தும் உளவுத்துறை சொல்லியே நீங்கள் மெத்தனமாக இருந்தீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளோ அல்லது இங்கே போல் இருக்கக்கூடிய குன்ற சட்டத்தில் வந்து உள்ளடக்கப்படக்கூடிய நபர்களோடையோ அங்கே அல்லது இது போன்ற அரசியல் முக்கிய புள்ளிகளோடு நீங்கள் தொடர்பு வச்சிருக்கீங்கன்னு ஒரு விஷயம் புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஏற்கனவே உயர்நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு, காவல்துறையுடைய உதவி அனுமதி இல்லாமல் இங்கே வந்து கஞ்சாவோ போதைப் பொருளோ புழக்கத்துக்கு வர முடியாதுன்ட்டு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு சாராயம் விற்கிறான்னு ஃபோன் பண்ணி 100க்கு சொன்னால் அவன் ஃபோன் பண்ணி இங்கே சொல்கிறான், விற்கிறவனுக்கே சொல்லி மறுபடியும் என்ன வெட்டுறதுக்கு விரட்டிட்டு துரத்துனாங்க. அப்போது உங்களுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்க்கும்பொழுது இது வந்து எப்படி நியாயமான விஷயமா நடந்திருக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்குது. இவ்வளோ பெரிய கொலையை செஞ்சுட்டு அசால்ட்டை வந்து சரணடைகிறானுங்க, கரெக்டுங்களா? அப்போது எவனை சரணடைய வைக்கணும், யாரை எப்போ செய்ய வைக்கணும், என்னென்ன பண்ணணும், ப்ரீ பிளான்டாக பண்ணிட்டு 2 மாதம் ஸ்கெட்ச் எடுத்து ஒருத்தனை வந்து செய்கிறாங்க. ஸ்விக்கி சொமேட்டோ காஸ்டியூமில் வராங்க. அங்கே காவல்துறையால் பொருத்தப்பட்ட சிசிடிவி மட்டும் வேலை செய்யாமல் போயிருக்கு, ப்ரைவேட்டில் உள்ளவங்க சிசிடிவி வேலை செய்யுதுனாக்கா அப்போ இது என்ன நடக்குது? அப்போ ரொம்ப கிளியர் அஜெண்டாவில் இதில் செயல்பட்டது கூலிப்படையா காவல்துறையா? இந்த கேள்வி எழுப்புறாங்களே எதிர்கட்சிகள்.
இல்லை, சரணடைந்தவர்கள் தான் கொலையாளிகளா அப்படின்ற அந்த கேள்வியில நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்களா, இல்லை திருமாவளவன் அவர்கள் சொன்னது போல தான் யோசிக்கிறீங்களா?
நீங்கள் சரணடைஞ்சவன் கொலையாளியாக கூட இருக்கலாம். அந்த கொலையாளி வந்து வெறும் என்ன, அது கூலிக்கு மாரடிக்கிறவன், புரியுதுங்களா? கூலிக்கு மாரடிக்கிறவன் இன்றைக்கி வந்து சார், இன்றைக்கி சாதாரணமாக தமிழ்நாட்டில் நீங்கள் நல்லா உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய வரலாறு நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு குற்றம் ஒருத்தன் செய்வான், அதுக்காக சரணடைகிறதுக்கு 2 பேர் ரெடியாக இருப்பான் காசுக்காக. அவனுடைய ஏழ்மை நிலைன்னு ஒன்று இருக்குது, அவனுடைய பின்பலம்னு இருக்குது. அந்த மாதிரியான விஷயம் தொடர்ந்து ரெண்டாவது ஒரு முறை ஏதாவது ஒரு சின்ன குற்றவாளியில் ஒரு விஷயத்தில் மாறிட்டா கூட அதே தொழிலாக செஞ்சு போகக்கூடிய ஆட்கள் இங்கே நிறைய பேர் இருக்கும் பொழுது, ஒரு தேசிய தலைவர், தேசிய கட்சியுடைய மாநில தலைவரை துண்டு துண்டாக வெட்டி அந்த போஸ்ட்மார்ட்டம் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வயிறு எரியும். ஏன்னா எப்படி சிங்கம் மாதிரி வருவாப்புல தெரியுங்களா? இங்கே ரவுடிசனம் பண்ணுறவனா அப்படி ஜாலியாக சுற்றிட்டு இருக்கும் பொழுது 5000 அட்வொகேட்டை உருவாக்கின ஒரு மனுஷன் அம்பேத்கருடைய விஷயத்தை பற்றி பேசி எல்லா புரிதலும் ஏற்பட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக நின்ன ஒரு மனுஷனை இப்படி சிதில் சிதிலாக வெட்டிருக்கீங்கனாக்கா நாளைக்கு உங்களுக்கு எனக்கு என்ன பாதுகாப்பு? ஏன்னா இதே தமிழ்நாட்டில் ஊடகவியலாளர்களை வெட்டியிருக்கிறாங்க, அரசியல்வாதிகளை தொடர்ந்து கொண்டுகிட்டே இருக்காங்கிற பொழுது அப்போ விஓக்கள் செய்தது போல் நம்மளும் நாளைக்கு 2 பேரும் போகிறோம், நீங்கள் வரீங்களா இல்லைன்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. காவல்துறை உயரதிகாரியை பார்த்து எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு தமிழ்நாடு அரசால் கொடுக்க முடியாது, நாங்களே எங்களை பாதுகாத்துக் கொள்கிறோம், எங்களுக்கும் விஓக்கள் கேட்டது போலே நாங்களும் கேட்குறோம், எங்களுக்கும் லைசன்ஸோட துப்பாக்கி கொடுங்கன்னு சொல்லி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு தான் அந்த ஊருக்குள்ளே ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு நிலைக்கு நம்மளை தள்ளியிருக்காங்க. ஏன்னா இல்லாட்டி நாளைக்கும் நல்லா யோசிச்சு பாருங்கள், இது வரைக்கும் தலித்துகளுக்கோ சிறுபான்மையினருக்கோ இஸ்லாமியரோ கிறிஸ்தவர்களோ தலித் பிரச்சனைக்கு இது வரைக்கும் ஏதாவது இந்த அரசாங்கம் தீர்வு கண்டிருக்கா? அவர்களுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு விடிவு காலம் இருந்திருக்கா? நீங்க வேங்கைவயலில் நடந்த பிரச்சனை இது ஒரு தலித் பிரச்சனையாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்குநேரி புதுக்கோட்டை சம்பவம் நடந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எம்சிசி காலேஜில் வந்து அந்த காலேஜுக்குள்ளே இருக்க ஒரு பகுதியை வந்து ஒரு மேயர் அனுமதி இல்லாமல் கொண்டு போய் சீல் வச்சாங்கன்னு சொல்லிட்டு திமுகவோட கூட்டணி இருக்கக்கூடிய தமுமுக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தையும் சேர்ந்து தாம்பரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணால் அங்கே வந்த பெண்கள் முதல் கொண்டு அடித்து தடியை வச்சு அடித்து அரெஸ்ட் பண்ணீங்க. அவ்வளோ அடக்குமுறை கட்டவிழ்த்து விட்டீங்க. அப்போ வந்து திமுக நபர்களால் வந்து இஸ்லாமியர்களுக்கோ சிறுபான்மைகளுக்கோ இது வரைக்கும் எந்த பாதுகாப்பு கொடுக்க முடிஞ்சா முடியல. இங்கே இருக்க தலித்துகள் இது வரைக்கும் பாதுகாத்தீங்கன்னா பாதுகாக்கல. அப்போ நாங்களாம் உங்களுக்கு கிள்ளுக்கறியாக போயிட்டோன்றதுக்காக தானே உங்கள் இஷ்டத்துக்கு இந்த அளவுக்கு பண்ண முடியுது உங்களால். அப்போது இதற்காகத்தானே ஸ்டாலின் வந்து சாதிய வாரிய கணக்கெடுக்க எடுக்க மாட்டாரு. அது எப்படிங்க கர்நாடகாவில் இருக்க காங்கிரஸ் எடுக்குது, உங்களால் எடுக்க முடியல? அப்போ சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுத்தா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலித்துகளும் சிறுபான்மை லிஸ்ட்லேயே வரமாட்டாங்க, பெரும்பான்மையாக மாறிடுவாங்க. அவர்கள் வந்து இங்கே ஒடுக்கப்பட்ட சமூகம் இல்லாமல் அவர்கள் வேற மாதிரி மேலோங்கி வந்துருவாங்கன்றது திட்டமிட்டு ஸ்டாலின் அவர்கள் தடுத்து நிப்பாட்டி இருக்கிறான்றதான குற்றச்சாட்டு இன்னைக்கு. ஏன் இதுதானே இன்னைக்கு எல்லா கட்சியும் குற்றச்சாட்டு வைக்குது. பாமகலேருந்து அதிமுகலேருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சமூக நீதின்ற கொள்கையின் அடிப்படையில செயல்படுறவங்க இப்படிதான் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சமூக நீதியை தொடர்ந்து சவப்பெட்டில் ஏற்றினதான் இப்போ உங்களால் சொன்னேனே சார். இந்த ஆட்சி வந்த பிறகுதான் விஓக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள், ராணுவ வீரர்கள் வெட்டப்பட்டார்கள், இங்கே மாணவர்கள் வந்து கஞ்சா போதை போட்டுக்கிட்டு போலீஸை வெட்டினாங்க, பெத்த தாயை கொண்டு நடுவீட்டில் போச்சு வச்சான், பெத்த அப்பனுக்கு வந்து கள்ளச்சாரத்தை கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் 10 லட்சம் கொடுக்குறேன்னு கள்ளச்சாரம் குடிக்க வைக்கிறான், ராணுவ வீரர் வெட்டப்பட்டார்கள், விஓக்கள் வெட்டப்பட்டார்கள், இப்போ ஊடகவியலாளர்கள் வெட்டப்பட்டார்கள், அரசியல்வாதிகள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டுக்கிட்டே வருகிறார்கள் பொழுது இதை தாண்டி ஸ்டாலின் என்ன முன்னெடுப்படுத்தார்? இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு விஷயம், டெட்ரா பேக் அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னும் பொழுது என்ன மாதிரியான ஆட்சி முறை, என்ன மாதிரி இது போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா?
சாமானியருக்கு எதிராக நடக்கிற குற்ற சம்பவங்கள்ல இருந்து ஒரு மாநில தலைவர் வரைக்கும் அவருக்கு எதிரான குற்ற சம்பவம் வரைக்கும் இப்போ நடந்திருக்கு. இப்போ இதன் மூலமாக ஆளும் அரசுக்கு சட்ட ரீதியாக ஆட்சிக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி ஏற்படும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்க வெக்கம் இல்லாமல் ரகுபதி இப்போ ஒரு மேட்ரு பேசி வச்சிருக்காருங்க. சட்டத்துறை அமைச்சர் தானே அவர். எடப்பாடி சொன்ன அந்த கண்டனத்துக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, சாவு வீட்டில் இலவு வீட்டில் வந்து அரசியல் பண்ணாதீங்கன்றாரு. எப்படி உங்களால் அந்த வார்த்தையை சொல்ல முடியுது? ஏண்டா உளவுத்துறை ரொம்ப தெளிவாக அறிக்கை கொடுக்குது, அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு 3 முறை போது சட்டத்துறை அமைச்சர் வெக்கி தலைகுனியணும், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். கள்ளச்சாராய மரணம் நடந்த பொழுது முத்துச்சாமி மீது நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இன்றைக்கு இவ்வளவு பெரிய மரணம் நடந்திருக்கு, இவர் மீதாவது முதல்வர் நடவடிக்கை எடுப்பார்னு நினைக்கிறீங்களா? எடுக்க மாட்டார். ஏன்னா இவர்கள் திட்டம் போட்டு செய்யக்கூடிய வேலை என்னவாக இருக்கிறது? கள்ளச்சாராய மரணம் நடந்த பொழுது ஒரு IAS அதிகாரியை பொய் சொல்ல வைக்கிறீங்க. அவர் சொன்ன பொய்யினால தான் அவ்வளோ பேர் மறுபடியும் சாராயத்தை குடிச்சா அவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு. இந்த ஆட்சி வந்த பிறகு தான் நீங்கள் பாருங்கள், இது வரைக்கும் வரலாற்றில் எந்த ஆட்சியில் 5 IAS அதிகாரிகளை மணல் வழக்குக்காக இடி ஆஃபீஸில் உட்கார வச்சு விசாரிச்சாங்க? நீங்கள் IAS அதிகாரிகளையும் செயல்பட விட மாட்டீங்க, காவல்துறையும் செயல்பட விட மாட்டீங்க, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு தாந்தோன் தினமாக செஞ்சுக்கிட்டே இருப்பீங்கிற பொழுது கொஞ்சமும் எந்த, அதாவது இது கூடவே ரகுபதியுடைய அவர் மீது நடவடிக்கை எடுக்கிற மாதிரியே வந்து இந்த கள்ளச்சாராய மரணத்தை ஜொமோட்டோ வழக்கு எடுத்தாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த போக்குவரத்து துறையில் இருக்க அந்த வழக்கையும் ஜொமோட்டோவை எடுக்கணும். ஏன்னா ஒரு ஸ்பீட் பிரேக்கில் ஏறினாலே வந்து டோர் உடஞ்சி போகுதுன்னு அந்த அமைச்சர் சொல்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு அந்த அதிகாரி ஆர்டிஓவும் செயல்பட விடாமல் வச்சிருக்கீங்க. எஃப்சி எடுத்தும் கூட எஃப்சி எடுக்கும்போது எல்லாம் கரெக்டான கண்டிஷனில் இருக்கணும். ஆனால் உடையிற அளவுக்கு இருக்கக்கூடிய பஸ்ஸுக்கு அவன் அனுமதி கொடுக்க வைக்கிறது நீங்கள் தானே. அப்போ எந்த அளவுக்கு உங்கள் ஆட்சியில் எவ்வளோ முறைகேடு நடந்திருக்குன்றதை பார்த்தாலே புரியுதுல. திராவிட மாடல் இதுதான் திராவிட மாடல். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு சொன்னார்ல, வெக்கி தலைகுனிய வேண்டியதான். இதற்கு முன்பாக வந்து சொன்ன மாதிரி தமிழகத்தில் வந்து இளம் விதவைகளை வந்து வெறும் கள்ளச்சாராயத்தில் மட்டுமே உருவாக்கி கொண்டிருந்தாங்கனாக்கா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அதிகமான விதவைகளை உருவாக்குவதில் திராவிட முதலிடத்தில் திகழ்கிறதுனாக்கா இதுக்கு தான் நாளைக்கு அவருக்கு மெடல் கொடுத்து பாராட்டு விழா எடுக்கணும்.
இல்லை, நான் எந்த வகையில் கேட்டேன்னா, ஆட்சிக்கு பங்கம் ஏற்படும் வகையில் அடுத்த சில மூமெண்ட்ஸ்லாம் மேலேருந்து இருக்குமா? இப்போ ஆளுநராக இருக்கலாம், மத்தியிலேருந்து இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமா, வாய்ப்பு இருக்கிறதான்னு கேட்குறேன்.
டப்புன்னு போய் யோசிக்காமல் காலில் விழுந்துருவாங்க பிஜேபி காலில். நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க சார்? மணல் விவகாரம் கொடுத்து 5 பேர் IAS அதில் கூப்பிட்டு இது வரைக்கும் விசாரணைக்கு உட்கார வச்சாங்களே, அதுக்கப்புறம் ஏதாவது ப்ராக்ரஸ் ஆச்சா? KKSSR வழக்கு ப்ராக்ரஸ் ஆச்சா? பொன்முடி வழக்கு ப்ராக்ரஸ் ஆச்சா? கீதா ஜீவன் வழக்கு ப்ராக்ரஸ் ஆச்சா? 2G வழக்கு ஆர் ராசா மேட்ரு ப்ராக்ரஸ் ஆச்சா? ஜாஃபர் சாதிக் மேட்ரு ப்ராக்ரஸ் ஆச்சா? எதுவுமே ப்ராக்ரஸ் ஆகாது. 41 கோடி கொண்டு போய் உதயநிதி ரோட்டில் போட்டாரு, அந்த ஒரு காசு என்னாச்சு, ப்ராக்ரஸ் ஆச்சா? இது வரைக்கும் முதலமைச்சர் 2 நாடுகளுக்கு போயிட்டு வந்து, துபாய்க்கு போயிட்டு வந்தார், முதலீடு இருக்கிறேன்ட்டு. இது வரைக்கும் எவ்வளோ காசு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு, எவ்வளோ பேர் முதலீடு செஞ்சுருக்காங்க, அந்த பட்டியல் வெளியிட்டீங்களா? எவ்வளோ வந்து கிராஃபாக உள்ள காசு வந்திருக்குன்னு காமிச்சிருக்கீங்களா? ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்தார், ஏதாவது அதனால நன்மை நடந்துச்சுன்னு ஏதாவது காட்டினீங்களா? மறுபடியும் இப்போ US போக போகிறார், இதனால ஏதாவது நன்மை நடக்குதுன்னு சொல்ல முடியுமா உங்களால்? என்ன ப்ராக்ரஸ் நடக்கும்னு நினைக்கிறீங்க? இவங்க நாளைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி வந்து நாளைக்கு இவர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தினாக்கா சமரசம் பேசிட்டு காலில் விழுந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய நபர்களை கைது செய்யக்கூடிய வேலையை பார்ப்பாங்க. அதாவது நாளைக்கு பிஜேபி யாரையாவது கை காட்டுச்சுன்னா அவர்களை கைது செய்யக்கூடிய வேலை. ஏன்னா இதில் ரொம்ப ஒரு இன்னொரு கோணத்துலையும் செய்திகள் பார்த்தோம், எல்லா செய்தியிலையும் வந்துச்சு. ஆருத்ரா நிறுவனத்தினால சம்மந்தப்பட்டதுனால ஒரு கொலை நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதை கவனிச்சிங்கல்ல?
இல்லை, அதில் தீர விசாரிச்சாதான் அதை பற்றி பேச முடியும் அப்படின்னா அடுத்து அது அந்த சூழலில் தான் இருக்குது அந்த தகவல் அப்படிங்கிறது.
செய்திகள் வந்துச்சா இல்லையா? அது தீர விசாரிக்கிறது அவங்க விசாரிச்சுட்டு போட்டோம், நம்ம அதை பேச வேண்டிய கடமை இருக்குல்ல. ஆருத்ரா நிறுவனத்தில் நடந்த மோசடின்னு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதற்கு ஒரு குறிப்பிட்ட ரவுடிங்களுக்கு வந்து ரவுடி டீம் வந்து ஆருத்ராவுக்கு ஃபேவராக செயல்பட்டதாகவும், பணத்தை போட்டு இழந்த மக்களுக்காக Armstrong அவர்கள் நின்று அவர்களோட சண்டை செஞ்சு அங்கே அந்த பணத்தை மீட்டு ஒரு பெருவாரியான மக்களுக்கு அவர் கொடுத்தார். அது மூலம் Armstrong மீது ஒரு பகை அவங்களுக்கு வளர்ந்துச்சுன்றதும் இருக்க செய்தி. அப்போது ஒடுக்கப்பட்ட மக்கள், கஷ்டப்பட்ட மக்கள் அவங்க போட்ட காசு போயிருதுன்னு சொல்லி இவர் அட்வொகேட் டீம் வச்சு இவர் சண்டை செஞ்சு அரசியல் ரீதியாக சண்டை செஞ்சு அந்த அவங்கள்ட்ட இருந்து காசை வாங்கி மக்களுக்கு கொடுத்தனால வளர்ந்த ஒரு பகைன்னு சொல்கிறாங்கல்ல, அதற்கு அதை எப்படி நம்ம கடந்து போக முடியும்? அதை எப்படி மடைமாற்ற முடியும்? முடியாதுல்ல. அப்போது ஒரு பக்கம் இப்படி ஒரு கோணம் இருக்குது, இன்னொரு பக்கம் ஒரு தலித்தின தலைவர் உருவாவது தமிழ்நாட்டில் வந்து பிடிக்கல, ஒரு பெரிய ஒரு தலைவராக ஒரு டீமை உருவாக்குற ஒரு கோணம் இருக்குது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது இப்போ ஒரு வாக்குமூலம் மூலமாக வந்திருக்கிற இந்த தகவல், அப்போ இந்த கோணத்தில் மட்டுமே இதை பார்க்கக்கூடாதுன்றீங்க, இன்னும் எல்லா கோணத்துலையும் இதை விசாரிக்கணும்.
சார், நீங்கள் வாக்குமூலம் ஒருத்தர் சொன்னது எல்லாமே அப்படியே உண்மை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 98% பணி முடிவடைந்து விட்டதுன்னு கே நேரு பேசினார். பெருவெள்ளம் வந்துச்சப்போ 4 மாவட்டம் முங்குச்சு பார்த்தீங்களா? கே நேரு சொன்னாரா? மாசு சொன்னாரா? மேயர் பிரியா சொன்னாங்களா? முதல்வர் சொன்னாங்களா? உண்மையெல்லாம் செஞ்சாங்களா? சரி, கொடுத்த வாக்குறுதி 100% நிறைவேற்றிட்டேன்னு ஸ்டாலின் சொன்னார். வாக்குமூலம் தான் கொடுத்தாரு, உள்ளபடி நிறைவேற்றினாரா? இவர்கள் கொடுக்க வாக்குறுதியோ வாக்குமூலத்தையோ வச்சுனா நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியாது சார். உண்மை வேற, செய்திகள் வேற. அதை தான் விஜய் வந்து அன்னைக்கு பேசும்பொழுது ரொம்ப தெளிவாக சொன்னார். இங்கே சில அரசியல் கட்சிகள் ஒரு செய்தியை திட்டமிட்டு புரணி பேச வைப்பது, திட்டமிட்டு செய்திகளை வேற வேற மாதிரி போட வைப்பாங்க வேற வேற சேனல்ல. நீங்கள் அதை பார்த்து பகுத்தறிய கற்றுக்கொள்ளுங்க மாணவ பிள்ளைகளே, அரசியல் பழகுங்கள், ஆட்சி அதிகாரத்தில் வாங்க. இந்த ரவுடி பையெல்லாம் இப்போ இந்த மாதிரி இருக்கிறான் பார்த்தீங்களா, இவெல்லாம் அரசியலுக்குள்ள வரான்றதுனால தான் மாணவ பிள்ளைகள்ட்ட சொன்னார், உள்ளே இருக்க வேண்டியெல்லாம் கட்சிக்கு வந்துட்டான், நீங்கள் ஒதுங்கி நிற்கிறீங்க, நீங்கள் உள்ளே வாங்க, உங்களுக்கு பக்கபலமாக நான் நிற்கிறேன்னு விஜய் அன்னைக்கு சொன்னார்னா அதுக்கு இதுதான் காரணம். அப்போது செய்திகளை நம்ம பிரித்து பார்த்தா மட்டும்தான் எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். அப்போது தொடர்கதையாக இவ்வளோ கொலை நடந்திருக்கு. சரி, இத்தனை வாட்டிக்கும் நடந்த கொலையாக இருக்கட்டும், நான் இப்போ சொன்ன அவ்வளோ லிஸ்ட்டுக்கும் ஒரு டீம் போட்டுருவாங்க உடனே, கரெக்டாக சிபிசிஐடின்னு வாங்க, இல்லை ஒரு குழு போடுன்னுவாங்க. உடனே அந்த குழு இது வரைக்கும் எதுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கு? கோயில் பிரச்சனையிலேருந்து, மலம் கலந்த விஷயத்துலேருந்து, கொலை செய்யப்பட்ட விஷயத்துலேருந்து, இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் திருடப்பட்டதுலேருந்து எந்த விஷயத்துக்கு இந்த 3 ஆண்டு ஆட்சியில் தீர்வு கட்டப்பட்டிருக்கு
பகுஜன் சமாஜ் பார்ட்டி சைட்லேருந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க,
சார்? அதுதான் சார், நீங்கள் சிபிஐ விசாரணைக்கு கொடுங்க.
அதனால தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நீங்கள் உங்களால் இது வரைக்கும் எந்த தீர்வுமே எட்டப்படாது சார். நீங்கள் 12 மணி நேர வேலையை அமுல்படுத்துவதற்கு முயற்சி எடுத்தவர் தான் ஸ்டாலின். ஒட்டுமொத்த மக்களையும் பற்றி, அவர்களுடைய உடல்நிலையை பற்றி, குடும்ப பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படாமல் ஏதோ பெரும் முதலாளிகளுக்காக காவு கொடுப்பதற்காக எடுக்கப்பட்ட முன்னெடுப்புக்கு ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் ஒட்டுமொத்த கட்சி எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. மற்றபடி இப்போது ஒவ்வொரு பிரச்சனை நடக்கும்போது கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் மௌனமாக கடந்து போகிறாங்க. அண்ணன் திருமா மட்டும்தான் இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அடுத்த ஒரு விஷயத்தை மூவ் பண்ணுறாரு. வரக்கூடிய பெரியார் கொள்கை தாண்டா பேசுறீங்க, பெரியாருடைய பிறந்தநாள் அன்னைக்கு 5 லட்சம் பெண்களை கூப்பிட்டு பூர்ண மதுவிலக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இதுக்கு கண்டன குரல் பண்ணியிருக்காரு. அண்ணன் செல்வ பெருந்தகைகிட்ட கேள்வி கேட்குறாங்க. அண்ணன் செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு? சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறவர் முக்கியமாக ராகுலே நேரடியாக கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு ராகுல் காந்திக்கு தான் நாடாளுமன்றத்தில் பெரிய பெரிய தலைகுனிவு திமுகனால ஏற்படுது. அண்ணன் செல்வ பெருந்தகிட்ட வைக்கக்கூடிய கேள்வி என்னவாக இருந்தது? சிபிஐ உளவுத்துறை உங்களுக்கு 3 முறை வந்து தகவலை தெரிவித்த பிறகும் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கலையே, அதுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னாக்கா அதை பற்றி அவர் பேசவே இல்லை. Armstrong ஒரு மிகப்பெரிய போராளி, அவரை கோழைத்தனமாக கொன்று விட்டு போயிட்டாங்கன்ட்டு அதுக்கு இதுவா பதில், அதுக்கு இது பதிலான்னு கேட்குறேன். அப்போ நேரடியாக திமுக அந்த இடத்துல தோத்துருச்சுன்னு ஏன் உங்களால் சொல்ல முடியல? புரியுதுங்களா? அப்படி இந்த மாதிரியெல்லாம் ஒரு போக்கு கையாண்டு இப்படி ஒரு அரசியல்லாம் செய்வது எனக்கு வந்து விருப்பமே கிடையாது. நீங்கள் நேர்மையாக ஆமாம் தப்பு பண்ணால் திமுக தப்புன்னு சொல்லுங்கள். திமுக கூட எத்தனை நாளைக்கு சீட்டுக்கு பிச்சை எடுப்போம்னு உங்களால் சொல்ல முடிஞ்சுல, நம்ம தான் அடுத்த ஆட்சிக்கு உட்கார வைக்கணும்னு சொல்ல முடிஞ்சு உங்களால். இது ஆமாம் இந்த விஷயத்தில் அவங்க ஃபெயிலியர் ஆயிருக்காங்கன்னு ஏன் சொல்ல முடியல உங்களால்? ராகுல் காந்தி உங்களை நம்பி உங்களை பொறுப்பில் போட்டால் நீங்கள் ராகுல் காந்திக்கு அங்கே தலைகுனிவு ஏற்படுற அளவுக்கு இங்கே திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது தைரியம் அந்த ஸ்டேட்மெண்ட் கூட சொல்லாமல் கடந்து போறீங்கன்னா அப்புறம் என்ன மாநில தலைவர் நீங்கள்? இதுதான் சொல்கிறேன். இந்த அரசியலை புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு மக்களை. 2026 அது வரைக்கும் இந்த ஆட்சி நீடிக்க கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம். அப்படியே இருந்தால் கூட 2026க்கு பிறகு திமுகவை இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தாமல் போனோம்னாக்கா இந்த மண்ணில் ஒருத்தன் கூட உயிரோடு இருக்க முடியாது. எல்லாத்தையும் இவங்க இப்படி கொண்டு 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 சிம்மாசனம் அமைச்சு உட்காந்துருவாங்கன்றதை நல்ல கருத்தில் வச்சுக்கோங்க. இதுதான் எல்லா கட்சியோடைய வேண்டுகோளாகவும் இருக்குது.
ஸோ இந்த விஷயத்தில் இப்போது சட்டம் ஒழுங்கு குறித்த பார்வைகள், மக்களுடைய பார்வைகள் என்னவா இருக்குது அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்து பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ஏன்னா ஆட்சியினுடைய மதிப்பீடு பற்றி, ஏன்னா உங்களுடைய கருத்தின்படி பார்க்கும் பொழுது ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி கோபி.